என் பேர் ஏசி சந்திரசேகர குருக்கள். இந்த கோவில் பரம்பரை தலைமை குருக்கள், ஸ்தானிகர் பரம்பரை தலைமை குருக்கள். இந்த உத்தரகோசம் கூடிய அருள்மிகு மங்களநாத சமேத மங்களேஸ்வரி ஆலய ஸ்தல புராணம், பழைய புராணம். நான் சொல்றேன், இப்போ புராணம் கடைகள் கிடையாது, பழைய புராணங்கள். சிவன் கல் தோன்றா மண் தோன்றா காலத்திற்கு முற்பட்டது. சுவாமி பெயர் வந்து மங்களநாதர். இந்த மங்களநாதர் ஏன் பேர் வந்து கேட்டீங்கன்னா, வந்தோதைக்கு நீண்ட நாட்களாக கல்யாணம் ஆகாம இருந்து தவம் பண்ணி ராவணன் இங்கு சர்ப்பேஷாக சாமி தரிசனம் பண்ண வரும்பொழுது, எதேச்சியாக சாமி தரிசனம் பண்ண வரும்பொழுது இந்த ராவணனை கூப்பிட்டு வந்தோதைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தார். அந்த ஒரு மங்களகரமான காரியத்தை செய்யறதுனால சுவாமிக்கு பேர் வந்து மங்களநாதர்னு பெயர். எந்த சிவனுக்கு தாளம்பூ சாத்த மாட்டோம், இங்க மட்டும் தாளம்பூ சாத்துவோம். பிரம்மாவினுடைய அடிமுடியை கண்டதாக பொய்ச்சாட்சி சொல்ற இடம் பிரம்மாவிற்கு மோட்சம் கொடுத்த இடம். ஆகையால் இந்த சிவனுக்கு மட்டும் தாளம்பூ சாத்துறா ஒரு ஐதீகம். சிவஸ்தலத்தில் மிகவும் ஊர் பழமையான நட்சத்திரம். சிவன் ஒருவர் இருப்பாராயின் சொந்த ஊர் தங்குமிடம் ஒன்றுதான் உத்தரகோசமங்கை கரசி. சிவனுடைய சொந்த ஊரே இதுதான். இந்த ஊர்ல மொத்தம் நான்கு பெயர்கள் உள்ளது. உத்தராபுரி, சதுர்வேதமங்கலம், தட்சணாயம் சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி இந்த ஊர்ல ஒரு கால் சமணம் குத்தி ஒரு கால் தொங்க போட்டிருப்பார். ஆகையால் தட்சிணே கைலாசமூர்த்தி என சொல்லப்படுறது. அடுத்து ஆதி சிதம்பரம் என சொல்லக்கூடியது. இந்த ஊர்ல நடராஜா முதல்ல அர்த்தம் சொல்லி அறையிலாடி அறையிலாடின காரணத்திற்காக ஆதி சிதம்பரம். அதன் பின் சிவன் பார்வதிக்கு ரகசிய உபதேசம் பெற்றால் இந்த ஊருக்கு பெயர் உத்தரகோசமங்கை என தோன்றப்பட்டுள்ளது.
இந்த ஊர் பேர் உத்தர கோசமங்கை. உத்தரம்னா உபதேசம் பண்ணுறது, கோசம்னா ரகசியம், மங்கைனா பார்வதி. பார்வதிக்கு சிவபெருமான் பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்கிறார். அம்பிகைக்காய் ஏற்பட்ட ஊர் தான் அந்த ஊர். சிவஸ்தலத்தில் பாடல்பட்ட முதல் க்ஷேத்திரம். சிவனுடைய சொந்த ஊரே உத்தரகோசமங்கை சுவாமி சொல்றார். தாதாடு பூஞ்சோலை தத்தாய் அமையாலும் மாதாடு பாகத்தன் பார்வதியை கோதாட்டி பக்தர் எல்லாம் பார்மேல் சிவபெரும்போல் கொண்டாடும் உத்தரகோசமங்கை தான் சொல்றார் சுவாமி. காசியோ ராமேஸ்வரமோ திருவண்ணாமலையோ மதுரை எதையுமே சொல்ல, ஈவன் கைலாயம் கூட சொல்ல சுவாமி சொல்லலை. சுவாமி உள்ளுவதும் உறங்குவதும் உத்தரகோசமங்கை சுவாமி சொல்றார். இந்த வார்த்தை சொன்ன உடனேயே மாணிக்க வாசகர் சுவாமி கட்டி பிடிச்சிருக்கார். சிக்கனை பிடித்தேன் எங்கு எழுந்து அருள் கேட்கிறார். நீத்தல் விண்ணப்பம் சொல்லிய ஒரு ஐம்பது பாடம் சுவாமி அப்ளிகேஷன் சப்மிட் பண்றார். ஒரு பாட்டுடைய முடிவு அடுத்த பாட்டு ஆரம்பம். அபிராமி என்றார் மாதிரி கடையவனை என்னை கண்ணினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே விட்டுறுதி கண்டாய் விரல் வேங்கைந்தோள் உடையவனே மண்ணும் உத்தரகோசமங்கைக்கு அரசே சடையவனே தளர்ந்தேன் என்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளேன்னு மாணிக்க சுவாமி மாணிக்கவாசகர் பாடுறார். ஒரு பாட்டுடைய முடிவு அடுத்த பாட்டு ஆரம்பம். அபிராமி என்ற மாதிரி ஒரு ஐம்பது பாடல் பாடுறார். கடைசி கடையில வார்த்தையை முடிக்கிறார். சுவாமி வந்து வண்டோதரி பூஜை பண்ணிருக்காங்க. சுயம் சுவாமி சுயம்பு மூர்த்தி தானாக பூமியில் வந்தவங்க. காகபுஜண்டர், மகரிஷி, பாணாசுரன் எல்லாருமே தவம் பண்ணிருக்காங்க அந்த கோயிலில் வந்துட்டு. அம்பாள் மங்களேஸ்வரி நாளைக்கு அம்பாளுக்கு இருக்கு. ஒரு ருத்ராட்ச மாலை இருக்கும், ஒரு பேர் தாமரை முட்டை அம்பாள் இருக்கும். சுவாமியிட எப்பவுமே உபதேசம் வாங்கிட்டே சுவாமி இருக்கார். அதெல்லாம் ஏத்தாப்புல சுவாமி அம்பாளுக்கு ஏத்தாப்புல நந்திக்கு வச்சிருப்பாங்க. எல்லா கோயிலும் சிம்ம வாகனம் இந்த கோயில் நந்தி வச்சிருப்பாங்க. தலைவாசல் முன்னாடி கோவிலுக்கு முன்னாடி பார்த்துட்டோம்னா ரைட் சைடில் சுப்பிரமணியம், லெஃப்ட் சைடு விநாயகர் இருப்பார். எல்லா கோயிலும் வந்து right side Vinayagar, left side Subramaniam இருக்கும். இந்த கோயில் அப்படியே மாறி இருக்கும். சுவாமியை வந்து அம்பாளுக்கு உபதேசம் செய்த நந்தியை வச்சுட்டு உபதேசம் சொல்லும் போது உள்ள யாரையும் விடாதுன்னு சொல்லிட்டு நந்தி உப சுவாமிக்கு வந்து அம்பாளுக்கு சுவாமி உபதேசம் பண்றார். அப்ப பிள்ளையாரும் சுப்பிரமணியம் சுவாமியை பார்க்க வராங்க. அவளுக்குள்ள பிரச்சனை தேடி வராங்க. என்ன அப்படி சுவாமி கேட்கிறார். மாத்தி வை அப்படி சொல்றார். என்ன மாத்தி வைன்னு சொன்ன உடனேயே அவர் கூட நந்தி கூடவே இருக்கார் இல்லையா, அவருக்கு எல்லாம் தெரியும் இல்லையா. அதனால ரைட் சைடில் சுப்பிரமணியம், லெஃப்ட் சைடு விநாயகர் கோயிலை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அம்பாள் வந்து மங்களேஸ்வரி, நடராஜர் மரகத நடராஜர். ஒவ்வொரு வருஷம் மார்கழி மாதம் திருவாதிரைக்கு முதல் நாள் சுவாமிக்கு சந்தனத்தெல்லாம் எடுத்துட்டு அபிஷேகம் பண்றது. அன்னைக்கு ஃபுல்லாக சுவாமியை வந்து மச்ச மரகதக்கெல்லாம் பார்க்கலாம். மறுநாள் காலத்தால் சந்தனம் வச்சுட்டோம்னா ஒரு வருஷம் போனால் சாமி சந்தனத்தில் இருப்பார். சுத்தமான மரகதம் நம்ம சவுண்டாக பேசுகிற பேச்சுக்களை விக்கிரம் உடஞ்சி போயிடும். பின்னப்பட்டு போகக்கூடாதுக்காக தான் அது சந்தனத்தை வந்து கவர் பண்ணி வச்சிருக்காங்க. ஒவ்வொரு வருஷம் திருவாதிரைக்கு முதல் நாள் வந்து பார்க்கலாம்.
அஞ்சு அபிஷேகம் உண்டு. அந்த அஞ்சு அபிஷேகம் வந்து உற்சவருக்கு தான். மூலவருக்கு ஆறாவது அபிஷேகம் திருவாதிரை அன்னைக்கு தான் மூலவருக்கு அபிஷேகம். மூணு நட்சத்திரங்கள் பிரதானம், மூணு திதிகள் பிரதானம். அந்த கடைசி ஆருத்ரா மட்டும் நடராஜருக்கு வந்து அபிஷேகம் நடக்கும். நடராஜ் வந்து அறையில் வந்து ஆடுறார். காரைக்கால் அம்மையார், பதஞ்சலி முனிவர், வியாகரபாதி இவங்க ஃபர்ஸ்ட் ரிகர்சல் நடத்தின இடம் தரம். இந்த ஊருக்கு இன்னொரு பேர் ஒன்று உண்டு, ஆதி சிதம்பரம் சொல்லக்கூடிய பேர் இந்த ஊருக்கு ஒன்று உண்டு. அறையில் சுவாமியை வச்சுதான் கோவிலே கட்டியிருக்காங்க அந்த காலத்துல. இரண்டு மரம் ஸ்தல வருஷம், மிக பழமையான கோயில் கோயில் பதரியாவன கஷேத்திரம் பேர் இந்த ஊருக்கு உண்டு. இந்த மலை வந்து மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மரம் இருக்கு. இன்னும் மரம் பூக்குது, காய்க்குது, பழுக்குது. அங்கேயும் வேதவியாசர், புஜண்ட மகர்ஷி, பாலாசர் எல்லாமே பூஜை பண்ணியிருக்காங்க. அங்கே வேதனுடைய ப வேதவியாசர் பாதரட்சம் அங்கே இருக்கு. வேதவியாசர் பூஜை செய்ய வலம்புரி விநாயகர் பக்கத்துல அங்கே இருக்கார். ஒரே லிங்கத்தில் ஆயிரம் லிங்கம் இருக்கு. ஒரு லைனுக்கு இருபது லிங்கம் இருக்கு. சுத்தி ஐம்பது லைன் இருக்கு. ஐம்பது எட்டு இருபது, மொத்தம் ஆயிரம் லிங்கம் சகஸ்திரலிங்கம் சொல்றது. ஒரு காலத்துல தொள்ளாயிரத்தி மூணு சிஷ்யர்களும் மாணிக்க வாசலும் பண்டைக்குள் போட்டு படிச்சாலும் அந்த இடம் பதரிகாவல் கஷேத்திரத்தில் பேர் இந்த ஊருக்கு உண்டு. மா ஒரு சப்பாட்டே Manikkavasagar school long long ago. எல்லா கோயில்லையும் வந்து சகஸ்திரிங்கம் பிராகாரத்தில் இருக்கும். இந்த கோயில் மூலஸ்தானம் சகஸ்திரிங்கம் தான் இருக்கு. மாணிக்க வாசகி வந்து ரெண்டு தடவை வரதா இங்கே ஐதீகம். ஒரு தடவை வரும்போது ஏழு ஜபமாலை அந்த அக்னி தீர்த்த கரையில இருக்கார். மறுபடியும் இன்னொரு வரும்போது மாணிக்கவாசகர் கூப்பினை நடராஜ சன்னிதியில கூப்பினை கையோடு இருப்பார். எலெக்ஷன்ல வந்து மந்திரி ஓட்டு கேட்கிற மாதிரி மந்திரியா இருக்கும்போது கோயிலுக்கு வந்திருக்கார். ரெண்டு முறை மாணிக்கவாசகர் வந்திருக்காரு. மிக மிக பழமையான கோயில். இப்ப வரக்கூடிய நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கும்பாபிஷேகம் வந்து வெள்ளிக்கிழமை காத்தால ஒன்பது பத்துல கும்பாபிஷேகம் டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
இப்பொழுது நாம் திருஉத்தரகோசமங்கை என்ற ஸ்தலத்திலே வந்திருக்கிறோம். இங்கு சிவனுக்கு சொந்த ஊர் என்று மாணிக்கவாசகர் பாடுகிறார். அத்துடன் உத்தரம் என்றால் உபதேசம், கோஷம் என்றால் ரகசியம், மங்கை என்றால் பார்வதி. பார்வதிக்கு ஈஸ்வரன் ரகசியத்தை உபதேசம் செய்ததால் இந்த ஊருக்கு உத்தரகோசமங்கை என்று பெயர். விசேஷமான சிறப்பு. இந்த ஊரில் பிறக்க, பிறந்தவுடன் இருக்க, இருந்தவுடன் இறக்க, பிறக்க, இருக்க, நினைக்க, இறக்க நாலு புத்தி உலகத்திலே எந்த ஊர்ல எந்த ஊர்லயும் இல்லை. முக்தி கொடுக்கும் முழுமுதற் கடவுள் உத்தரகோசமங்கை வள்ளல் என்று மாணிக்க வாசகர் பாடுகிறார். அது மட்டுமல்லாமல் மண்டோதரி வந்து இங்கே தவம் செய்திருக்கிறார். தென்னிலங்கை அழகமர் மண்டோதரிக்கு பேருருள் இன்பமளித்த பிரான் என்று திருவாசகத்திலே கீர்த்தி திருவரிலே சொல்லப்படுகிறது. நிறைய பாடல்கள் இங்கே பாடப்படுகிறது. இந்த ஊர்ல பாடின ஊஞ்சல் பாட்டு தான் உலகம் பூரா பாடப்பட வேண்டும். முக்கியமானது திருப்பொன்னூஞ்சல். திருப்பொன்னூஞ்சல் இந்த ஊர்ல பாடப்படுகிறது. ஒவ்வொரு ஊர்லயும் பன்னிரண்டு அந்த ஜாமத்துல இந்த ஊர்ல தான் இந்த ஊர்ல பாடின ஊஞ்சல் தான் பாடுவாங்க. சீரார் பவழங்கான் முத்தம் கயிறாக ஏறாரும் பொற்பலகை ஏறி இழிதமர்ந்து நாராயணனடியால் நாள் வளர்த்தாள் நாயடியர்க்கு ஆறாமுதின் அருள் தாளிடைபாடி போரார் வீர் கண்பட வீர் பொன்னூஞ்சலாடாமோ. இது மாதிரி ஒரு ஒன்பது பாடல்கள் இங்கே பொன்னூஞ்சல் பாடல்படுகிறது. இது ஒரு தனி விசேஷம். நடராஜருக்கு நடராஜரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு தான், ஒரு தடவை தான் மரகதமாக பார்க்க முடியும் என்பது காரணத்தினாலே நிதந்தோறும் உச்சிக்காலத்திலே ஸ்படிகலிங்கம் மரகதலிங்கம் என்று சொல்லக்கூடிய ரெண்டு லிங்கங்களும் எடுத்து வச்சு பூஜை செய்கிறோம். அதற்கு பால், பழம், தேன் அன்னாபிஷேகம் விசேஷமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இறுதியிலே பன்னீர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், தைலேகி புஷ்டரசாதிபிகி குணரசகி கவ்யேன பஞ்சாமிரதகி ஆஜ்யேராய பதோ ததிகி குர்யாத் பஞ்சமிலகி புரகா பலரசைகி சன் நாடிகீரோத்பவகி அன்னேர் பஸ்ப சுகந்த கும்பஜனேகி அர்க்கேஷ சம்சேடம் என்று சொல்லக்கூடிய ஆகம சாராம்சத்தின்படி இங்கு ஸ்படிகலிங்கம், பச்சை மரதலிங்கம் ரெண்டும் டெய்லியே உச்சி காலத்திலே தினந்தோறும் அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. இது ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானம் மகாராசி ஸ்ரீ சேதுபதி நாச்சியார் அவர்களுடைய தலைமையிலே அபர்ணாதேவி அவர்களும் அவருடைய தாயார்களும் பிரம்மகிருஷ்ண ராஜ ராஜேஸ்வரி மகாராணி அவருடைய தலைமையிலும் இந்த கோயில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்கள் தலைமையில் நடைபெற்ற கோயிலுக்கு ஒரு தனி திவான் போடப்பட்டிருக்கிறது. பழனிவேல் பாண்டியன் என்ற ஒரு பெயர், அவர் நிர்வாகம் செய்து வருகிறார். கோயிலில் சுமார் ஒரு ஐம்பது கோடிக்கு மேல் திருப்பணிகள் செய்து இப்பொழுது நாலாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. அனைத்து உலக மக்களும் கண்டு களிக்கும்படி தேவஸ்தானத்தின் சார்பாலும் எங்கள் சிவாச்சாரியார் சார்பிலும் கேட்டுக்கொள்கிறோம்.